ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
அப்பாவே சொல்லிட்டாங்க, நீங்க ஒழுங்கா கரெக்டா பண்றீங்கன்னா பண்ணுங்க, இல்ல பண்ணாதீங்க. ஒரு விஷயத்தை ஆவணப்படுத்தணும்னா நம்ம சரியா பண்ணணும், இல்லைன்னா பண்ண வேண்டாம்.
இப்போ இதை வெளியிடுறதுக்கு என்னென்ன சிக்கல்களை சந்திச்சு?
இப்ப நம்ம சில விஷயங்கள் சொல்லக்கூட கூச்சப்படுவோம், வெக்கப்படுவோம், நம்மளால சொல்லக்கூட முடியாத சில விஷயங்கள் இருக்கும். அப்படி ஒரு மனசாட்சியே இல்லாம ஒரு அப்பாவையும் மகளையும் வந்து உடலுறவு செய்ய வச்சு இப்படியான விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது வந்து இந்த மாதிரியான ஒரு கொடூரங்கள் வந்து நம்ம கேள்வியே பட்டது கிடையாது.
இவ்வளவு கொடூரத்துக்கும் காரணம் veerappan தான் அப்படிங்கிற கோபமோ அல்லது அவர் மேல ஒரு அதிருப்தியோ அவங்க கிட்ட இருக்கா?
இல்ல.
veerappan நல்லவரா கெட்டவரா?
எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பிடிக்குன்றது வந்து என்னன்னா, அவர் தவறுகள் எல்லாமே அதை வந்து நான் நியாயப்படுத்த விரும்பல. ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு கேரக்டரா, ஒரு ஹியூமன் பீயிங்கா
இன்னைக்கு வர்ற சினிமாக்கள்ல வர்ற மாதிரி ஒரு வில்லனிசமான ஹீரோன்னு வச்சுக்கலாமா?
அப்படி வச்சுக்கலாம்.
<laughs> ஒரு ஆவணப்படம் அப்படிங்கிறது இந்த சமூகத்தில் நடக்கிற உண்மை சம்பவத்தை பரிசுத்தமாக எடுத்து வெட்ட வெளியில வெளிச்சம் போட்டு காட்டுகிற ஒரு முயற்சி. ஒரு பத்திரிகையாளராக அதை செய்யணும்னு நினைக்கிறதே ஒரு சரியான கடமைன்னு நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இதில் இறங்குறதுக்கு முன்னாடி எந்தெந்த சமரசங்கள் செஞ்சுக்கவே கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்தீங்க?
அதாவது யாரையுமே நியாயப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நம்ம, அதாவது வீரப்பனா இருக்கட்டும், அவர் போலீஸ் சம்மந்தப்பட்ட போலீஸா இருக்கட்டும், இல்லை அதுல பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், யாருடைய வந்து அதாவது அவங்கள யாரையுமே நியாயப்படுத்திடக்கூடாது, தவறுகள் எங்கேயுமே நியாயப்படுத்திடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தோம் ஒரு விஷயம். அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனை எந்த வகையிலையும் ஒரு இது வேண்டாமே, இது இருந்துட வேண்டாமே அப்படின்ற மாதிரி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். அந்த கஷ்டங்கள் வந்து குறைவான இது இவ்வளோ கண் மட்டும் காமிச்சா போதும், இவ்வளோ மட்டும் இருந்தா போதுன்ற மாதிரி இருந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருந்தோம். ஏன்னா இந்த டாக்குமெண்ட்ரியோட மெயின் ஒரு அஜெண்டாவாக நாங்கள் எடுத்துக்கிட்டது வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, நம்ம பக்கத்துல இப்படி ஒரு கிராமத்துல வாழ்ந்த மக்களுக்கு இவ்வளோ கஷ்டம் போயிருக்கு அப்படின்ற போது இந்த கஷ்டத்தை கரெக்டா கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்றது தான் எங்களோட மெயின் அஜெண்டா, இந்த டாக்குமெண்ட்ரியோடைய மெயின் குறிக்கோளா இருந்துச்சு. ஸோ அதுதான், சமரசம் செஞ்சுக்கவே கூடாது அப்படின்றது.
அதில் சமரசம் செஞ்சுக்க கூடாதுங்கிறதுல தெளிவாக இருந்தீங்க.
அது அப்பாவுமே எங்ககிட்ட சொன்ன விஷயம். மக்கள் பிரச்சனை இல்லைன்னா அப்புறம் veerappan இது இல்லைல்ல. ஸோ அவ்வளோ ஒரு இந்த பக்கம் veerappan, இந்த பக்கம் veerappan காட்டுல இருக்காரு, இந்த பக்கம் போலீஸ் அவரை தேடிட்டு இருக்காங்க. இதுக்கு ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லாத மக்கள் ஏன் இதுல அவதிப்படணும்? அவங்க அவதிப்படுறதோ இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க கூடாது இல்ல. அப்ப இவ்வளவு கஷ்டங்கள் படுறாங்க அப்படின்னும் போது இதை நீங்க இல்லாம நீங்க veerappan டாக்குமெண்ட்ரி பண்ணா என்ன, பண்ணலன்னா என்ன அப்படின்ற மாதிரி தான் அப்பாவே சொல்லிட்டாங்க. நீங்க ஒழுங்கா கரெக்டா பண்றீங்கன்னா பண்ணுங்க, இல்ல பண்ணாதீங்க. ஒரு விஷயத்தை ஆவணப்படுத்தணும்னா நம்ம சரியா பண்ணணும், இல்லைன்னா பண்ண வேண்டாம் அப்படின்றது தான். ஸோ அது நாங்க அதுல சமரசமே வச்சுக்கல, அது முழுமையா மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கோம்.
koose munisamy veerappan அப்படிங்கிற இந்த ஆவணப்படம் வந்து veerappan அவர்களுடைய வரலாறை சொல்லுகிற படமாக எல்லாரும் பார்க்குறாங்க. நான் கொஞ்சம் இப்படி பார்த்தேன். நடுவில் வந்து ஜெய் பீம் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அதுக்கு பிறகு வந்து விடுதலைன்னு ஒரு படம் வந்தது. சோழகர் தொட்டி நாவல்லாம் நாங்கள் வாசித்து இந்த மக்களுடைய அநீதியை வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறாங்களே அப்படின்னு படங்களை பார்த்து நினச்சோம். வீரப்பனை பயன்படுத்தி அந்த மக்களுக்கான நீதி கேட்குற வாய்ப்பாக நீங்கள் இதை பயன்படுத்திக்கிட்டீங்களோன்னு எனக்கு ஒரு யோசனை வந்தது. அது உண்மையா?
நல்லது தானே அது? இல்ல இப்ப யாரும் இப்ப வீரப்பனாலதான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அதாவது என்னன்னா, வீரப்பனை காரணமா சொல்லிதான் போலீஸ் இதை செஞ்சிருக்காங்க அப்படின்ற போது அதே வீரப்பனால இவங்களுக்கு நல்லது நடந்துச்சுன்னா ரொம்ப நல்லது தானே. அது எங்கனால பண்ண முடிஞ்சுச்சுன்னா அது இன்னும் ரொம்ப நல்லது இல்லையா? ஏன்னா நாங்க நேர்ல சென்று இப்போ எங்க ரிசர்ச் டீம்ல நான் வந்து 10 வருடம் முன்னாலேயே அவங்க நேர்ல சந்திச்சிருக்கேன். எங்க ரிசர்ச் டீம், எங்க டீம் எல்லாருமே இப்போ போய் சந்திச்சுட்டு வராங்க. இன்னும் அவங்க கிட்ட அந்த வலி இருக்கு, அந்த வேதனை இருக்கு. அவங்க குடும்பத்தோட தான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தோட வலின்னு இருக்கு இல்லையா? அதுக்கு ஏதோ ஒரு வகையில தீர்வு கிடைக்குதுன்னா அது கண்டிப்பா அதுக்கான முயற்சியா இதை எடுத்திருக்கலாமே அப்படின்றதுதான்.
விசாரணை கமிஷன் அரசாங்கம் ஒரு கட்டத்தில் கொண்டு வராங்க. அந்த விசாரணை கமிஷன் இந்த மக்கள் பாதிக்கப்பட்டது உண்மை அப்படின்னு சொல்லுது. அவங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கணும்லாம் நீதிமன்ற உத்தரவுகள் வந்த பிறகும் அந்த மக்களுக்கான நிவாரணம் கொஞ்சம் கூட போய் சேரலை அப்படிங்கிற ஒரு குரல் மட்டும் தொடர்ந்து எழும்பிக்கிட்டே இருக்கு. அதுக்கு என்ன தீர்வுன்னு நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ வந்து தப்பு நடந்துருச்சு, பெரிய தப்பு. இந்த தப்பு நடந்திருக்கவே கூடாது அவங்களுக்கு. இதுக்கு நீங்க என்ன பண்ணாலுமே அவங்களுக்கு வந்து சரி கட்டவே முடியாது. ஏன்னா இது நடந்து 25 ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னா 25 ஆண்டுகளா இந்த வலியை சுமந்துட்டு தானே அவங்க இருக்காங்க. நிறைய பேருடைய அடையாளம் மாற்றப்பட்டிருக்கு. நிறைய பேருடைய அப்பா அம்மா இல்லாம நிறைய குழந்தைகள் வந்து இப்போ வளர்ந்துருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரு வாழ்க்கையில வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கற்புன்ற ஒரு விஷயம், அவங்க வாழ்க்கையே வந்து வேற ஒரு இதுக்கு போயிருக்கு. இப்படி நடந்திருக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்படி இந்த மாதிரியான கஷ்டங்கள் அனுபவிச்சவங்களுக்கு நீங்க என்ன இது பரிகாரம் கொடுத்தாலுமே சரியாகாது இல்லையா?
திருப்பி கொடுத்தார், ஈடுகட்ட முடியாது,
ஈடுகட்ட முடியாது. இப்ப நாங்களும் சொல்லலாம், இது மூலியமா என்ன இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதோ நம்மளால முன்னேற்ற அளவுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுல சந்தோஷம் தான் பட முடியுமே தவிர அது அவங்களுக்கு அவங்க அனுபவிச்ச வலிக்கான கண்டிப்பா ஒரு தீர் ஈடே கிடையாது.
ஈடு எதுவும் கிடையாது நிச்சயமா.
கண்டிப்பா.
இப்போ நாங்கள் இந்த ஆவணப்படத்தில் பார்க்குறப்போ எங்களை நிறைய இடங்கள்ல வந்து நெஞ்சை உடைக்கிற மாதிரியான தகவல்கள் நிறைய கேட்குறோம், நிறைய படிக்கும்போது. ஆனால் நேரில் போய் பார்க்குறதுன்னு ஒன்று இருக்குது. நேரில் போய் பார்த்து அவங்கள வந்து அவங்க பேசும்போது ஏதாவது ஒரு இடம் வந்து உங்களை உடைச்சு போட்ட இடம்னா ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? ஞாபகம் இருக்கு?
மக்கள் சொல்றீங்களா? இல்ல மக்கள் சொன்ன எல்லா விஷயமே உடைச்சு போட்ட விஷயம்தான்.
மக்கள் மக்கள் மக்கள்
ஏன்னா இப்போ நான் வந்து எல்லா இப்போ இந்த இது இருக்கு இல்லையா, நம்ம வந்து
உங்களை தூங்க விடாம பண்ண யாராவது ஒருத்தர் சொன்ன நிகழ்வு.
நக்கீரன் வந்து 2000த்துல போய் எடுத்துட்டு வந்தாங்க. 2000த்துல போய் அப்ப இருக்கிற மக்கள் வந்து சதாசிவம் கமிஷன் முன்னாடி அந்த ஊர்வலமா கொண்டு போய் அவங்கள வந்து சதாசிவம் கமிஷன் முன்னாடி அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்ல வச்சோம் இல்லையா, அது வந்து சொல்ல வச்சது nakkeeran சொல்ல வச்சாங்க. அப்ப சொல்ல அந்த வீடியோ டேப்ஸ் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனைக்குள்ள இருக்கிற இது. இது வந்து எப்படின்னா லைவா அப்ப 2000த்துல பிரச்சனை நடந்த அந்த டைம்ல அவங்க பேசியிருக்கிற விஷயங்கள். அதுல பாத்தீங்கன்னா ஒரு நான் அது இப்ப நம்ம சில விஷயங்கள் சொல்லக்கூட கூச்சப்படுவோம், வெக்கப்படுவோம், நம்மளால சொல்லக்கூட முடியாத சில விஷயங்கள் இருக்கும். அப்படி ஒரு மனசாட்சியே இல்லாம ஒரு அப்பாவையும் மகளையும் வந்து உடலுறவு செய்ய வச்சு இப்படியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது வந்து இந்த மாதிரியான ஒரு கொடூரங்கள் வந்து நம்ம கேள்வியே பட்டது கிடையாது.
கொடூரம்.
இந்த கொடூரம் வந்து நம்மள இது வந்து கொலை பண்ணிருக்கோம், அது கொலை கூட பண்ணிட்டு போயிடலாமே இல்ல, நீங்க எப்படி இப்படி ஒரு விஷயத்த அங்க அப்படி நடந்திருக்கு அப்படின்றது வந்து நம்மளுக்கு தூக்கவே விடாது. இது ரொம்ப நாள் பாதிச்ச ஒரு விஷயம். நான் 10 வருடம் முன்னாடி நான் காட்டுக்கு போகும்போது ஒரு அம்மா சொல்றாங்க, கரண்ட் ஷாக் கொடுப்பாங்கப்பா, இங்க கொடுப்பாங்கப்பா, அங்க கொடுப்பாங்கப்பா, ட்ரெஸ் எல்லாம் இல்லாம கொடுப்பாங்கப்பா, அப்படியே மயக்கி போட்டு விழுந்துருவோம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, நான் அப்ப சின்ன பிள்ளை, நான் சின்ன பிள்ளைன்னா காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். 21 வயசுல ஒரு விஷயத்த நான் கேட்கிறேன், என்னடா இப்படிலாம் சொல்றாங்க, இப்படிலாம் நம்ம சமூகம் இருக்கான்றது கூட நம்ம அந்த புரிதல் இல்லாத வயது. ஓ, அப்ப இவ்வளவு கொடூரமான விஷயங்களும் நம்ம சமூகத்துல நடந்திருக்கு, அதை கேட்க ஆள் இல்லைன்னா என்ன வேணா பண்ணுவாங்களா அப்படின்றது இருக்கு இல்லையா. ஸோ இது ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயம். இதெல்லாம் கேட்கும்போது இது நிறைய பேருக்கு இது மாதிரி நடந்திருக்குமா, இதை கேள்விப்பட்டிருப்பாங்கனாலே சொல்ல முடியாது. ஏன் எனக்கே வந்து இப்ப வீரப்பன்ற விஷயம் நம்ம வீட்டுல இயல்பாவே அப்பா அடிக்கடி நம்ம வீரப்பன்ற கேட்டுட்டு இருக்கோம், இது இருக்கு. பட் ஆனா எனக்கு நான் அந்த காட்டுக்கு போற வரைக்கும் எனக்கே தெரியாதே. அப்ப இது தெரியாம இன்னும் நம்ம ஊர்ல மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. ஒரு இவ்வளவு பெரிய அநீதி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது நம்மளால இந்த பக்கம் நம்ம வாழ்ந்துட்டு தானே இருக்கோம்.
இந்த மக்கள் இவ்வளவு தூரம் இவ்வளவு இன்னல்களை கொடுமைகளை சந்திச்சதுக்கு காரணம் மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ veerappan அப்படிங்கிற ஒரு தனி மனிதர். இப்போ இந்த மக்கள் இவ்வளவு கொடூரத்துக்கும் காரணம் veerappan தான் அப்படிங்கிற கோபமோ அல்லது அவர் மேல ஒரு அதிருப்தியோ அவங்க கிட்ட இருக்கா?
இல்ல, நாங்க காட்டுக்கு போகும்போது இப்ப எங்க ரிசர்ச் டீம்லாம் வசந்தனாலாம் போயிட்டு வந்துட்டு சொல்லுவாரு. இன்னொன்னு என்னன்னா, அவங்க இதெல்லாம் கடந்து வந்துட்டாங்க. 25 ஆண்டுகள் ஆயிடுச்சு, வீரப்பனும் இறந்துட்டாரு அப்படின்றபோது சில பேருக்கு இது எதுக்குங்க இதை பத்தி நம்ம இப்ப பேசணுன்ற ஒரு இதுலயும் இருக்காங்க சில மக்கள்.
சில பேர் வந்து அவரை கொண்டாடுறவங்க ஜாஸ்தியா இருக்காங்க.
இல்ல ஆமா, எனக்கு அது அது புரியுது. இப்ப வீரப்பன் அந்த மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்கிறாரு. அந்த மக்கள் கொண்டாடுறாங்க. நமது ஆவணப்படத்திலையுமே வீரப்பனை மக்கள் குறை சொன்னதா நான் பார்க்கல. இதுக்கு முன்னாடி வந்த ஒரு ஆவணப்படத்துல ரொம்ப இலைமறைக்காயா தொட்டும் தொடாம வீரப்பன் மேல மக்கள் அதிருப்தியா இருக்கிற மாதிரியான சில காட்சி அமைப்புகளை நான் பார்த்து கடந்து வரேன். ஆனா இப்படி நியாயமா அந்த இப்ப எனக்கு வந்து நான் வீரப்பன் அவர்களை பத்தின ஒரு பெரிய ஆய்வு செய்யலை, நான் களத்துக்கு போகலை, அந்த மக்களை சந்திக்கல. ஆனா ஒரு சாமானியனா இந்த ஆவணப்படங்களை பார்த்த ஒரு எளியவனா எனக்கு என்ன யோசிக்கணும், அப்ப இந்த வீரப்பன் தானே நம்ம அடி வாங்குறதுக்கு காரணம்ங்கிற எண்ணம் அந்த மக்கள்கிட்ட எப்படி இல்லைங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் புதிராகவும் இருக்கு.
வீரப்பன் மேல மக்களுக்கு வந்து கோபம் இருந்துச்சா அப்படின்றது தான் இப்ப நம்ம இப்ப பேசிட்டு இருந்தோம். என்னன்னா, மக்களுக்கு வந்து சில அந்த கிராமத்தை சார்ந்த இதனால பிரச்சனையை அனுபவிச்ச மக்களுக்கு இன்னமும் அந்த கோபம் இருக்கு. வெளியில அந்த அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, நம்ம கொஞ்சம் வெளியில வரோம், அந்த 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 இடத்துல இல்லாம கொஞ்சம் தள்ளி வரும்பொழுது மக்கள் வந்து அவர் வந்து ஹீரோவா பாக்குறவங்க ஜாஸ்தியா இருக்காங்க. ஆனா நம்ம ரிசர்ச்ல இப்ப ரீசெண்டா இப்ப போயிட்டு வந்து நம்ம இந்த டாக்குமெண்ட்ரிக்காக நம்ம ரிசர்ச்சுக்கு போயிட்டு வந்த டீம் சொன்னாங்க, இந்த மாதிரி இன்னுமே வீரப்பன் மேல சிலருக்கு வந்து அதிருப்தியும் வருத்தங்களும் இருக்கு. அதான் சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனைகள் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு இது நடந்திருக்கு அப்படின்னாலுமே நல்லா வீரப்பன் அவரோட இது வந்து ரொம்பவும் வந்து சரி தப்புன்ற நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் இருந்தாலுமே அதுல சில பேருக்கு வந்து கண்டிப்பா வந்து அவர் மேல சில அதிருப்தி, இதனாலதானே நம்ம இவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சிருக்கோம் அப்படின்றது இருக்கு. ஆனா அந்த கோபத்தை விட அதிகமாக எஸ்டிஎஃப் மேல இருந்திருக்கு. கோபம்ன்றது வந்து ரெண்டு சைட்லயும் இருந்திருக்கு. அதுல இன்னும் அதிகமாக எஸ்டிஎஃப் ஓட கொடூரங்கள் ஜாஸ்தியா இருந்திருக்கு,
அந்த எஸ்டிஎஃப் மேல ஆத்திரமும் கோபமும் இருந்திருக்கலாம், வீரப்பன் மேல வருத்தமும் அதிருப்தியும் இருந்திருக்கலாம் இல்லைங்களா?
அதிருப்தி இருந்திருக்கலாம்.
வீரப்பன் அப்படிங்கிற மனிதர் வந்து இத்தனை ஆண்டுகளா தமிழ்நாட்டுடைய அரசியல்ல, தமிழ்நாட்டுடைய வரலாறுல தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டே இருக்கிறார்ல. இவர் இன்னும் இந்த 30 ஆண்டுகள் கிடையாது, இன்னொரு 50 ஆண்டு ஆனாலும் 100 ஆண்டு ஆனாலும் பேசப்படுகிற சில வீர சூரர்கள்ல நல்லவரா கெட்டவராங்கன்னு அடையாளப்படுத்த விரும்பல, பேசப்பட்டு கொண்டே இருக்கிற மனிதராகவே இருப்பார். நீங்க வந்து அவரை கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிற ஒன்று இருக்கு, அவரை பத்தி படிக்கிற ஒன்று இருக்கு. இந்த வீரப்பனுக்கும் களத்துல நீங்க போய் பார்த்துட்டு வந்த பிறகு உள்ள வீரப்பனுக்கும் என்னென்ன மாற்றங்களை நீங்க?
களத்துல வந்து அது எங்க டீம் தான் நான் சொல்லணும். அந்த credit will go to my team. ஏன்னா அவங்க தான் களத்துல இருந்து 2 மாசம் 3 மாசம்னு சொல்லி இதை ஆய்வு பண்ணிட்டு அது மூலியமா வர செய்திகள் தான் எனக்கு. ஆனா அந்த களத்துல போய் ஆய்வு பண்ணிட்டு வரும் பொழுது வீரப்பனை பற்றிய ஒரு பெரிய மாறுதல் அப்படின்ற சில விஷயங்கள் என்னன்னா, இப்போ சீனிவாசன் இருக்காருன்னா ஸ்ரீனிவாசன் மேல பெரிய மரியாதையோடைய மக்கள் அங்க இருந்தாங்க. அதை நாங்க எதிர்பார்க்கல. ஸோ நிறைய சில பேர் அதிருப்தியாகவும் இருக்காங்க, கோவமா இருக்காங்க, இவரை பத்தி எதுக்கு பேசணும்னு கேட்கறாங்க. ஸோ பல வகை பலதரப்பட்ட மக்கள் அந்த இடத்துல இருக்காங்க. சில பேர் இதை பத்தி பேசவும் விருப்பமே படலை. ஸோ இத்தனை ஆண்டுகள் கழிச்சு இவங்களை இந்த விஷயத்த பேச வச்சு பொறுமையா அவங்க கூட உட்காந்து, பக்கத்துல உட்காந்து, ஏன்னா அவங்க வந்து ஒரு அதான் சொல்றேன் எளிய மக்கள், சாதாரண மக்கள். அவங்களுக்கு வந்து இது ஏன் திருப்பி எதுக்கு பேசணுன்றதும் இருக்கும். இவங்களுக்கு முதல்ல இதை புரிய வச்சு இதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் அப் பண்ணாங்கல்ல, அதுவே வந்து ரொம்ப அதுக்கு ரொம்ப சிரமப்பட்டோம் தான். அந்த டீமுக்கு அது ஒரு பெரிய பாராட்டுகள் இருக்கு கண்டிப்பா.
சரி, நான் இப்ப பிரபாவதி கிட்ட இந்த கேள்வி கேட்கிறேன். வீரப்பன் நல்லவரா கெட்டவரா?
<laughs> எல்லாரும் இப்ப இந்த கேள்வியை கேட்குறாங்க. ஸோ வீரப்பனை நான் வந்து நல்லவரா கெட்டவரான்றது இல்லை. அவர் தப்பு செஞ்சிருக்காரு. எங்க டாக்குமெண்ட்ரியில நாங்கள் அதுதான் சொல்லியிருப்போம். அவர் செஞ்ச தப்பு எல்லாமே தப்பு தான். நல்லது ஏதாவது செஞ்சிருந்தாருன்னா கண்டிப்பா அதுவும் நல்லது தான். அவரை வந்து இப்போ நீங்க வந்து நல்லவர் கெட்டவர்னு பிரிக்கணுன்றது இல்லை. ரொம்ப ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு மனிதர். ஒரு காட்டுக்குள்ள நின்று இத்தனை 2 மாநில அரசையுமே வந்து இவ்வளவு ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்திருக்காரு.
மாநிலத்துடைய அரசாங்கங்கள்
நான் அவரை பத்தி நான் நல்லவரா கெட்டவரான்னு சொல்ற அளவுக்கு, ஏன்னா நான் பிறக்கறதுக்கு முன்னாடில இருந்து இந்த விஷயத்த கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். நான் சின்ன வயசுல இருந்து இந்த விஷயத்தை பத்தி கேட்கிறேன். ஸோ எனக்கு அவரை பிடிக்கும். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பிடிக்குன்றது வந்து என்னன்னா, அவர் தவறுகள் எல்லாமே அதை வந்து நான் நியாயப்படுத்த விரும்பல. ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு கேரக்டரா, ஒரு ஹியூமன் பீயிங்கா
இன்னைக்கு வர்ற சினிமாக்கள்ல வர்ற மாதிரி ஒரு வில்லனிசமான ஹீரோன்னு வச்சுக்கலாமா?
அப்படி வச்சுக்கலாம்.
<laughs>
அவர் திருந்த நினைச்சாரு இல்லையா? எல்லா மனிதர்களுமே தப்பு செய்யறவங்க தான். திருந்தணும்னு நினைச்சிருக்காரு. அதுக்கான வாய்ப்பு கொடுத்திருந்திருக்கலாமே அப்படின்றதுதான்.
உங்க ஆவணப்படத்துடைய ஒட்டுமொத்த கேள்வியாகவும் இதுதான் இருக்கு. அது திரு nakkeeran gopal அவர்களும் தொடர்ச்சி அதை முன் வச்சுட்டே வராங்க. அவர் தப்பு பண்ணாரு, நான் திருந்ததற்கான வாய்ப்பை ஏன் நீங்க கொடுக்கலங்கிற கேள்வி. அது அந்த ஆவணப்படமும் அந்த புள்ளியில தான் வந்து நிற்கிதுன்னு நினைக்கிறேன். ஒரு நியாயமான கேள்வி, நியாயமாக கேட்கப்படுகிற நிறைய கேள்விக்கு இங்கே பதில் கிடையாது. அது போல இதையும் கடந்து போக வேண்டிய சூழல் நமக்கு இருக்கு.
கிடையாது.
இதுல நீங்க இதை காட்டுறதுக்கு யோசிச்ச ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? இது வந்து நம்ம காட்ட வேணாம், இல்லை இது வந்து காட்டினா வேற மாதிரியா வந்து வெளியே போகும் அப்படின்னு வீரப்பனை காப்பாற்றுவதற்காகவோ அல்லது இந்த ஆவணப்படத்தின் தரம் குறைந்து விடக்கூடாது என்பதற்காகவோ தவிர்த்த பகுதிகள் ஏதாவது இருக்கா?
அப்படி ஒண்ணும் பெருசா இல்ல. பெருசா தவிர்க்கணும்னு நினைச்சு நம்ம எதுவுமே தவிர்க்க, எது எதெல்லாம் இந்த ஆவணப்படத்துக்கு தேவைப்பட்டதோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நரேட்டிவை வந்து டீம் அவங்க ஃபார்ம் பண்ணாங்க. அந்த நரேட்டிவ்க்கு எதெல்லாம் தேவைப்பட்டுச்சோ அது எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணோம். சில இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளோ இல்லை போலீஸ் ஆஃபீஸர்களோட பேர்கள் வரும்போது அதை மட்டும் நாங்கள் மியூட் செஞ்சிட்டோம். ஏன்னா அது யாருக்கும் இதுவாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. மற்றபடி எல்லாத்தையுமே எது தேவைப்பட்டதோ அது எல்லாத்தையுமே பயன்படுத்தியாச்சு.
இப்போ இதை வெளியிடுறதுக்கு என்னென்ன சிக்கல்களை சந்திச்சீங்க?
வெளியிடுறதுக்கு சிக்கல்கள்னா வந்து ஒன்று வந்து நம்ம பெரிய சிக்கல்னு அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஆனால் பிரச்சனைகள் என்னன்னா, இப்போ ZEE5ன்ற ஒரு பிளாட்ஃபார்முக்கு போகிறோம். ஸோ நாங்களும் சரி அவங்களும் சரி மியூச்சுவலாக சில விஷயங்கள் அக்ரி பண்ணிட்டு இந்த விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அந்த சப்போர்ட்டை வச்சு அவங்க நிஜமாவே நான் ZEE5 இந்த நேரத்தில் ரொம்ப பாராட்டியே ஆகணும். ஏன்னா எல்லாருமே முன் வர மாட்டாங்க. இப்படி ஒரு கான்ட்ரவர்ஷியலான சப்ஜெக்ட் தான் இல்லையா? அதுல அவர் பேசுற விஷயங்கள், பேசப்படுற ஆட்கள் நிறைய பேர் இப்பயும் உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்ற போது இது எல்லாத்தையும் அவங்க வந்து கரெக்டா அவங்களும் அதை அந்த புரிதல் இருக்கணும் இல்லையா? அந்த புரிதலோட இதை அணுகுனாங்க. அவங்களும் இந்த மக்கள் பிரச்சனை இது எல்லாத்துலயுமே வந்து அவங்களும் பெரிய காம்ப்ரமைஸ் பண்ணணுன்றது அவங்க நினைக்கவே இல்லை. ஸோ அதனால ஜி சைட்ல இருந்து இந்த சப்போர்ட் இருந்தது எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்துச்சு. ஸோ பெரிய சவால்கள் அப்படின்றது இல்லை, அது அப்படியே வந்துருச்சு. <laughs>
இப்போ சீசன் 1 வெளியாயிருக்கு. நிறைய நேர்மறையான விமர்சனங்கள் சந்திச்சுட்டு வரீங்க. சீசன் 1ன்னு போடுறப்ப அப்போ அடுத்து இருக்கு அப்படிங்கிறது திட்டவட்டமாக தெரியுது. அடுத்து என்ன இருக்கு?
<laughs> நாங்க சீசன் 1 அப்படின்றது என்னன்னா, வீரப்பனுடைய கதையை முழுசா ஒரு 6 எபிசோட்ல ஒரு 40 நிமிஷத்துல வந்து சொல்லிடவே முடியாது. அது ஒரு பெரிய
4 மணி நேரம் 24 நிமிடத்தில் சொல்கிற கதை இல்லை அது,
இல்ல. அது வந்து அதனால யோசிச்சோம். அது வந்து எப்படின்னா, எடுக்கும்போது நிறைய விஷயங்கள் எடுத்திருக்கோம். ஆனா அதை வந்து எங்களால இந்த 6 எபிசோடுக்குள்ள இது பண்ண ஆமா, சுருக்கவே முடியல.
சுருக்க முடியல.
ஸோ அதனாலதான் சீசன் 2 அப்படின்றது ஒண்ணு. அது வந்து முன்னாடி இருந்து பிளான் பண்ணதில்லை, திடீர்னு எடுத்து முடிச்சாச்சு. அதை வந்து எல்லாமே நம்ம பிளேஸ் பண்றோம், எடிட்ல பிளேஸ் பண்றோம், எல்லாம் பண்ணும் பொழுது அது சரி அப்ப இது it can wait அப்படின்னு சொல்லிட்டு சீசன் 2க்கு சில விஷயங்களை நம்ம தள்ளி வச்சிருக்கோம்.
சீசன் 2க்கும் வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
மகிழ்ச்சி. சீசன் 2ல எத்தனை எபிசோடு இருக்கலாம்?
இது அது எபிசோடு அந்த கணக்கெல்லாம் நம்ம இன்னும் போகல. இப்போதைக்கு நான் அதை சொன்னேன்ல, சீசன் 1ல எங்களால் ஃபிட் இன் பண்ண முடியல. அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ஆல்ரெடி எடுத்தும் வச்சிருக்கோம் சில விஷயங்கள்லாம். அதெல்லாம் வச்சு சீசன் 2 பிளான் பண்ணணும். ஆனா இந்த இப்போதானே முடிச்சிருக்கோம் ஒரு விஷயத்த, அதனால அதை பத்தி இன்னும் பெருசா யோசிக்கல.
koose munisamy veerappan இந்த ஆவணப்படத்துடைய நோக்கம் என்ன?
இப்போ நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு வரியில இதோட நோக்கம் இதுதான் அப்படின்றது இல்லை. நிறைய நம்ம வீரப்பனை பத்தி நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. நிறைய விஷயம் பார்க்குறோம். சில விஷயங்கள் நம்மளுக்கே இன்னும் இப்படி நடக்கவே இல்லையே, இப்படி நடந்திருக்கே அப்படின்றது நம்ம இப்போ நம்மளுக்கு தெரியும். வீரப்பன் டேப்ஸையும் பார்த்துருக்கோம், அப்பா சொல்லி நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். நடக்காத ஒரு விஷயத்த இப்படி இவ்வளோ தப்பா சொல்றாங்களே அப்படின்ற ஒரு விஷயம் தோணும். அது எல்லாருமே அப்படின்றது இல்லை. சில பேர் சில விஷயங்கள் மாற்றி திரிக்கப்பட்டு சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன், நக்கீரன் தான் முதல் முதல்ல காட்டுக்கு போயிட்டு இப்படி ஒருத்தர் இருக்காரு அப்படின்றத அவரே ஆசைப்பட்டு கூப்பிட்டது தான் நக்கீரனையுமே. அப்படி இருக்கும் பொழுது அதை ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஆசை தோணும் இல்லையா? நம்ம உண்மையை நம்ம சொல்லலாமே அப்படின்றது தான். ஸோ அதுக்கான ஒரு இதுதான் இந்த koose munisamy veerappan. ஸோ எவ்வளோ கதைகள் வந்திருக்கு, எவ்வளோ விஷயங்கள் வந்திருக்கு, அதில் உண்மை இருக்கலாம், பொய் இருக்கலாம், நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்திருக்கலாம். பட் நம்ம கிட்ட இருக்கு, நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஏன் நம்ம மக்கள்கிட்ட சொல்லாம இருக்கணும் அப்படின்றது. நான் நம்மன்னு எப்பயுமே சொல்றது நக்கீரனை தான் சொல்றேன். ஸோ நக்கீரன்ட்ட இருக்கு, நக்கீரனுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற போது ஏன் அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அப்படின்றதுலதான் koose munisamy veerappan <laughs> வந்துச்சு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.